பாபாஜியும் பதினென் சித்தர் கிரியா யோக மரபும். இறையனார் களவியலுரையில் ஆசிரியரான நக்கீரனார் முதல் இரண்டு சங்கங்கள், அவற்றின் புரவலர்களாகிய பாண்டிய அரசர்கள், அவற்றில் இடம்பெற்றிருந்த புலவர்கள், அவர்களின் நூல்கள் ஆகியவற்றைப் பற்றிக் குறிப்பிடுவதோடு இரண்டாம் தமிழ்ச் சங்கப் புலவர்களான இருந்தையூர்க் கருங்கோழி, வெள்ளூர்க் காப்பியன், துவரைக் கோமான், திரையன் மாறன் ஆகியவர்களைப் பற்றியும் குறிப்பிடுகிறார். தமிழ்ப் பேரகர முதலி லெக்சிகன் துவரை என்பதற்குத் துவாரகை என்று விளக்கம் சொல்கிறது. கோமான் என்பதற்குப் பொருள் அரசன் அல்லது இறைவன் என்பது. எனவே துவரை கோமான் என்பது துவாரகையின் அரசனாகிய இறைவன் கிருஷ்ணனைக் குறிக்கும். கே. டி. சேத்னா என்பவர் இறைவன் கிருஷ்ணன் பங்கேற்ற மகாபாரதப் போரின் காலத்தை நிர்ணயிக்க வானியல் தகவல்களைப் பயன்படுத்துகிறார். அதன்படி மகாபாரதப் போர் கிமு 3138 இல் நிகழ்ந்திருக்கக் வேண்டும் என்றும் அவர் கூறுகிறார். இந்த கணிப்பை உறுதிப்படுத்துவதாக சில செப்புத்தட்டுச் சான்றுகள் அமைகின்றன. எடுத்துக்காட்டாக கிமு 3012ஆம் ஆண்டில் அர்ஜுனனின் பேரனான ஜனமேஜயன் துங்கபத்திரை நதிக்கரையில் உள்ள இராமர் சீதை கோயிலுக்கு நிலமானியம் வழங்கிய செய்தியைக் குறிப்பிடுகின்ற செப்புத்தகடு. இந்த செய்தி அதிகாரப்பூர்வமாக இந்தியன் ஆன்டிகுவரியில் பக்கம் 333, 334இல் குறிப்பிடப்படுகிறது. மேலும் கோட்டா வெங்கடாசலத்தின் பண்டைய இந்து வரலாறு ஏன்ஷியன்ட் ஹிந்து ஹிஸ்டரி பகுதி 1 பக்கம் 13, 15 என்ற நூலிலும் குறிப்பிடப்படுகிறது. தொலைத்தொடர்பு, தமிழ்ப் புலவர்களின் காலம், அவர்களால் பாடப்பட்ட தலைநகரங்கள், துறைமுகங்கள் ஆகியவற்றின் காலம், நிலை ஆகியவை குறித்து அந்தப் புலவர்களின் பாடல்களில் இருந்தே நாம் தொகுக்கிற அகச்சான்றுகளை அந்தக் காலத்தில் இந்த பகுதியில் பயணம் செய்த தாலமி, பிளினி மற்றும் பெரிப்ளுஸ் ஆகியோர் குறிப்பிடுகிற தகவல்களுடன் ஒப்பிட்டுப் பார்த்துக் கொள்ளலாம். இந்த அயல்நாட்டுப் பயணிகள் உலகின் மற்ற பாகங்களுக்கு தமிழகத்தில் இருந்து ஏற்றுமதியான மருந்துப் பொருட்கள், வாசனைப் பொருட்கள், தந்தம், முத்து முதலியன பற்றிய தகவல்கள் தருகின்றனர். அராபியர்களும் கிரேக்கர்களும் தென்னிந்தியாவுடன் மிகப்பெரிய வாணிபத் தொடர்பு வைத்திருந்ததாகத் தெரிகிறது. புகழ்பெற்ற வரலாற்றாசிரியர் பி.டி. சீனிவாச ஐயங்கார் தனது ஆரியருக்கு முந்தைய தமிழ்ப் பண்பாடு Pre Aryan Tamil Culture என்ற நூலிலும் தமிழர் வரலாறு History of the Tamils என்ற நூலிலும் மருத்துவப் பொருட்களான இஞ்சி, ஏலக்காய், சாதிக்காய், மிளகு, இலவங்கம் முதலியன தென்னிந்தியாவில் இருந்து ரோமாபுரிக்கு ஏற்றுமதி செய்யப்பட்ட விவரங்களை பதிவு செய்திருக்கிறார். இஞ்சிக்கும் இலவங்கப் பட்டைக்கும் கிரேக்கத்தில் வழங்கப்படும் பெயர்கள் தமிழ்ப் பெயர்களை ஒத்தே இருக்கின்றன. தென்னிந்திய வாசனைப் பொருட்களையும் மருந்துகளையும் தந்தம், முத்து முதலியவற்றையும் வாங்கிச் செல்வதற்காக ரோமாபுரி பொன் இங்கே வாரி இறைக்கப்பட்டதை பிளினி பதிவு செய்திருக்கிறார். ரோமாபுரியில் மன்னனான அகஸ்டஸ் காலம் தொடங்கி பல்வேறு காலகட்டங்களில் ரோமாபுரி நாணயங்கள் தமிழ்நாட்டில் பல்வேறு பகுதிகளில் அகழ்ந்தெடுக்கப்பட்டிருப்பது உலகின் மற்ற பாகங்களோடும் தமிழகத்துக்கு இருந்த வாணிபத் தொடர்பை நிறுவுவதற்குப் போதுமான சான்றாகும். தமிழ்நாட்டிற்கு வாணிப நிமித்தமாக வந்த வெளிநாட்டு வணிகர்கள் தமிழ் இலக்கியத்தில் யவனர்கள் என்ற பெயரால் அழைக்கப்படுகின்றனர். யவனர் என்ற சொல் லுவனஸ் என்ற சொல்லில் இருந்து மருவி வந்த சொல்லாக இருக்கக்கூடும். லூனஸ் என்ற சொல் கிரேக்க நாட்டைக் குறிக்கிறது. தென்னிந்தியாவுக்கும் மற்ற நாடுகளுக்கும் இடையே நடந்தது வெறும் வணிகப் பரிமாற்றம் மட்டுமல்ல, நாகரிகப் பரிமாற்றமும்தான். பழமையான தென்னிந்திய நாகரிகம் உலக நாகரிக வளர்ச்சிக்கு ஆற்றிய பங்கு கணிசமானது. கிமு 300ஆம் ஆண்டைச் சேர்ந்த மெகஸ்தனீசும் கூட தன்னுடைய நூலில் தமிழகத்தைப் பற்றி குறிப்பிட்டிருக்கிறார் என்பது தமிழ் நாகரிகத்தின் பழமைக்கு சாட்சி சொல்லும். தமிழகத்து துறைமுகங்களில் இருந்து ஏற்றுமதி செய்யப்பட்ட தந்தம், மயில்தோகை முதலிய பொருள்களின் பெயர்கள் ஹீப்ரு மொழியில் எழுதப்பட்ட விவிலியத்தில் பைபிள் காணப்படுவது தாவீது, சாலமோன் ஆகிய அரசர்களின் காலத்தில் தென்னிந்தியாவுக்கும் யூதேயாவுக்கும் இருந்த கடல் வாணிப தொடர்பை விளக்குவதாக இருக்கிறது.
மத்திய அமெரிக்கா மற்றும் தென் அமெரிக்காவில் 2000 ஆண்டுகளுக்கு முன்பு இந்தியாவிலிருந்து சென்ற ஆன்மீக சாதனையாளர்கள் குடியேறினர் என்பதற்கு வேண்டுமென்கிற அளவு ஆதாரம் இருக்கிறது. மெக்சிகோ அரசின் அதிகாரப்பூர்வ பதிப்பான மெக்சிகோவில் வரலாறு என்ற நூல் பிற்காலத்தில் அமெரிக்கா என்றழைக்கப்பட்ட இந்நாட்டில் தொடக்கத்தில் வந்து குடியேறியோர் இந்தியாவிலிருந்து வந்தவர்கள் ஆவார்கள் என்கிறது. மெக்சிகோவில் இருந்து பெரு வரை, பொலிவியாவில் இருந்து ஓண்டுராஸ் வரை கண்டறியப்பட்டிருக்கிற சிவன், பிள்ளையார் போன்ற தெய்வச் சிலைகளின் சிதைவுகள், சமய சடங்குகள், நம்பிக்கைகள், சொல் வழக்குகள், கோபுரங்கள், கலைகள், நாள்காட்டிகள் முதலியன ஆசியாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையேயான தொடர்பை விளக்குகின்றன. இன்கா, மாயன், அஸ்டெக் நாகரிகங்களின் உயரமான வெள்ளுடை தரித்த மதக்குருமார்கள் மழையோடும் தீயோடும் நிகழ்த்திக் காட்டிய அற்புதங்கள் சித்தர்கள் நிகழ்த்திய அற்புதங்களை ஒத்தவை. சித்தர்கள் பல்வேறு நாடுகளுக்குப் பயணம் செய்திருக்கிறார்கள் என்பது இதிலிருந்து தெளிவாகிறது. மொழியியல். உலக மொழிகளில் 80 விழுக்காட்டு மொழிகள் தென்னிந்திய மொழியான தமிழில் இருந்தே வந்திருக்கின்றன என்பது அண்மைக்கால மொழியியல் கண்டுபிடிப்புகளில் ஒன்று. தமிழில் இருக்கிற நூற்றுக்கணக்கான சொற்கள் ஜப்பானிய மொழி, மங்கோலிய மொழி, ஸ்காட்டிஷ் மொழி, பாலினேசிய மொழி, தென் அமெரிக்கா இன்கா மொழி ஆகியவற்றில் அதே பொருள், அதே ஒலிக்குறிப்புடன் காணப்படுகின்றன. தமிழ் மொழி உலக நாகரிகத்தின் மீது செலுத்திய தாக்கத்தை அறிவதில் தற்போதைய மொழியியலாளர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். சித்தாந்த செய்திகள். சித்தர்கள் போதித்த சித்தாந்த செய்தியின்படி மனித உடலே இறைவன் வாழும் ஆலயம். மனிதன் என்பவன் கடவுளின் எளிய வடிவம். இறைவனை அறிதலும் அந்த அறிவை வாழ்வின் எல்லா நிலைகளிலும் இணைத்துப் பார்ப்பதுமே வாழ்வின் நோக்கங்கள். நரை, திரை, மூப்பு, பிணி, மரணம் ஆகியவற்றை வென்று வாழ்தல், என்றும் மாறா இளமையோடிருத்தல் இவையெல்லாம் சாத்தியமாகக் கூடியவைதான். மனித உடல் பல்வேறு உடல் உள மையங்களைக் கொண்டுள்ளது. இவற்றுக்கு சக்கரங்கள் என்று பெயர். இவற்றை யோகத்தால் தூண்டும் போது மனிதனின் ஆன்மீக அறைகள் திறக்கப்படுகின்றன.
கிரியா யோக சித்தாந்தத்தை பயிற்சி செய்யும் போது கடவுளை அல்லது மெய்ம்மையை உணர்தலும் மனிதன் முழுமை அடைதலும் நிகழ்கின்றன. இதனை பயிலும்போது அட்டமா சித்திகள் கைகூடுகின்றன. சித்தர் பரம்பரையின் முன்னோடிகளில் ஒருவரான திருமூலர் தமது திருமந்திரத்தில் இந்த அட்டமா சித்திகளை விவரிக்கிறார். அவை யாவன: 1. அணிமா, விரும்பிய மாத்திரத்தில் அணுவைப் போல் நுண்மையாதல். 2. மகிமா, எல்லையில்லாமல் விரும்பிய அளவுக்கு பெருத்துக் கொண்டே போதல். 3. கரிமா, விரும்பிய மாத்திரத்தில் கனமாதல். 4. இலகிமா, இறகு போல் லேசாதல். 5. பிராப்தி, முக்காலமும் உணர்தல் மற்றும் எண்ணிய இடங்களுக்கு போய் வருதல், அது வேறு கிரகமாக இருந்தாலும். 6. பிராகாமியம், எண்ணியவற்றை எல்லாம் அடையும் ஆற்றல், மனம் மற்றும் புலன்களின் ஒருமை. 7. ஈசத்துவம், அண்டத்தில் எல்லாவற்றின் மேலும் உயிர் உள்ளவை, உயிரற்றவை ஆதிக்கம். 8. வசித்துவம், எல்லாவற்றின் மேலும் சிந்தனையாலும் சொல்லாலும் அதிகாரம் செலுத்துதல். சித்தர்களின் நூல்கள் அனைத்திலும் அவர்களின் சாதனை தடயங்களை நாம் காண முடியும். எடுத்துக்காட்டாக சுரூப சமாதி என்பதை எடுத்துக்கொள்வோம். இதைப் பற்றி உரோமரிஷி ஞானம் என்ற சித்தர் நூலில் சொல்லப்படுவதாவது: சொரூப முத்தி கடையாளம் ஏதென் றக்கால் சுடர்போலக் காணுமடா தூலதேகம். மற்றொரு பாடலில் மூச்சு விகிதம் அதிகரித்தால் வாழ்நாள் குறையும் என்றும், மூச்சு விகிதம் குறைந்தால் வாழ்நாள் நீளும் என்றும் சித்தர் உரோமரிஷி தெரிவிக்கிறார். அந்த பாடல் வரிகள்: ஆமென்றே 21,600 சுவாசமல்லோ ஒரு நாளைக்கு, போமென்று போனதனால் நாள் குறைந்து போச்சுது, போகாவிட்டால் போவதில்லை. இந்த மாபெரும் வாழ்க்கை விதியின் பொருத்தப்பாடு அடுத்து வரும் அத்தியாயங்களில் ஒன்றான கிரியா குண்டலினி யோகத்தின் உளவியலும் உடலியலும் என்பதில் விவாதிக்கப்பட்டிருக்கிறது. உடம்பை அழியாமல் பாதுகாத்து உடம்போடையே முக்தி பெறும் நிலையை யோக சித்தர்கள் வலியுறுத்துகிறார்கள். அவ்வாறு உடம்போடையே முக்தி அடைந்தவர்கள் சிவசித்தர்கள் எனப்படுகிறார்கள். இந்த சிவசித்தர்கள் சிற்றண்ட வெளி பேரண்ட வெளியோடு படர்ந்து பரவுவதையும், உயிர்களின் சீரருள் இறைவனின் பேரருளுக்குள் கலந்து அடங்கி தன்னிலை இழப்பதையும், ஆன்ம ஒளி பரமான்மப் பேரொளியோடு இணைந்து கலப்பதையும் அறிந்து தெரிந்தவர்கள் ஆவார்கள். இந்த செய்தியை சொல்கிற திருமந்திர பாட்டு இதோ. வெளியில் வெளி போய் விரவிய வாறும், அழியில் அழி போய் அடங்கியவாறும், ஒளியில் ஒளி போய் ஒருங்கியவாறும் தெளியும் அவரே சிவசித்தர் தாமே. பாடல் 124. அடுத்த பகுதியில் தொடரும். நன்றி, வணக்கம்.